நம்ம திருப்பூர் சிட்டில எக்ஸலண்டா த்ரீ டி எலிவேஷனோட லக்ஸரி விலாஸ் கட்டணுமா? எக்ஸ்ட்ரீம் பில்டர்ஸ் குறைவான விலையில் நிறைவா கட்டி தராங்க. அதுவும் நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி. உடனே கால் பண்ணுங்க seven six zero one eight two zero six double zero. நேரடி தொடர்புக்கு R R complex, State Bank first floor, Pichampalayam Pudur, P N road, Tiruppur. Facebook பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Extreme Builders, you dream it, we build it.
கர்ணம்ல வந்து A B square plus B C square equal to A C square. இப்போ ஜலமூலையில் வந்து ஒரு கிராஸ் இருக்குது அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. அட் the same time வாயு மூலையில் ஒரு கிராஸ் வருது அப்படின்னா அதுவும் பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுறதில்ல. ஆனால் குபேர மூலையில் ஒரு சின்ன கிராஸ் இருக்குது, அதை இந்த பக்கம் டில் பண்ணும்போது அது வாஸ்து பிரகாரம் சின்ன பிரச்சனையாக சொல்லப்படுது. காலம் போஸ்ட் போடுறதுலேருந்து வால் கன்ஸ்ட்ரக்ட் வரைக்கும் சென்டர் லைன் அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த சென்டர் லைன் மார்க்கிங்கு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பில்டிங் மார்க்கிங் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பில்டிங்க்கு அஸ்திவாரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வைக்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் பேஸ்மெண்ட்டை வந்து ஸ்ட்ராங்காக கட்டினா தான் ஒரு பில்டிங்கோட ஆயுட்காலம் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பில்டிங்கில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வால் பியரிங் ஸ்ட்ரக்சர் அண்டு இன்னொன்று framed structure. Wall bearing structure அப்படின்னா பழைய காலத்து வீட்டில் கருங்கல் சுவர் பார்த்துருப்பீங்க. கருங்கல் சுவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடிக்கு குழி தோண்டி அதில் ஒரு ரெண்டு அடிக்கு ஃபுல்லாக கருங்கல் அஸ்திவாரம் போட்டு தரைக்கு மேலே ஒன்றரை அடி கட்டிட்டு வந்து அதுக்கு மேலே பிரிக் ஒர்க் பண்ணுவாங்க. இது வால் பியரிங் ஸ்ட்ரக்சர். அதாவது பில்டிங்கோட அந்த வெயிட்டை சுவர்களே வந்து தாங்கி அதை வந்து கீழே இருக்க அஸ்திவாரத்துக்கு கடத்தும். இது வால் பியரிங் ஸ்ட்ரக்சர். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது உள்ளே வர ஆரம்பிச்சது. ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது காலம் போஸ்ட் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒரு போஸ்ட் போட்டு அந்த போஸ்ட்லேருந்து பீம் டைப் பண்ணி அதுக்கு மேலே லிண்டல் டைப் பண்ணி அதுக்கு மேலே ரூஃப் பீம் டைப் பண்ணி ஸ்லாப் போட்டு எல்லாத்தையும் வந்து காலம் மூலியமாக அதோட லோ லோடெல்லாம் ஃபுட்டிங் வழியாக தரைக்கு கடத்துறது வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். வால் பியரிங் ஸ்ட்ரக்சருக்கும் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஷியேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால் பியரிங் ஸ்ட்ரக்சர் மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டு ஃப்ளோர் கட்டலாம். கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட்டு ஃப்ளோர், அதுக்கு மேலே போனால் ஒரு செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் கட்டலாம். ஆனால் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது நம்ம காலம் போஸ்ட்டை ஹெவியாக டிசைன் பண்ணால் நம்ம ஒரு முப்பது மாடி வரைக்கும் கூட கட்டலாம். ஆனால் நார்மலாக இங்கே வந்து எம்எஃப்எல் மேக்ஸிமம் ஃப்ளோர் லெவல் வந்து இங்கே வந்து ஒரு எட்டு மாடி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு சில இடங்கள்ல அஞ்சு மாடி இருக்கும், ஒரு சில இடங்கள்ல ஆறு மாடி இருக்கும். மெட்ரோ சிட்டிகளில் வந்து ஒரு பன்னெண்டு மாடி பதினஞ்சு மாடி அப்படி இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நமக்குள்ள மேக்ஸிமம் ஃப்ளோர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே உறுதுணையாக இருக்குது. இந்த ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் இருக்கிறதுனால நாளை பின்ன உங்களோட வீட்டை வந்து நீங்கள் ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னா அந்த சுவறுகளை ஈஸியாக உடச்சி எடுத்துட்டு நம்ம ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் மூலிமா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். பட் வால் பியரிங் ஸ்ட்ரக்சர்னு போகும்போது டோட்டல் வெயிட்டும் அந்த வால் தாங்கிட்டு இருக்கிறதுனால நம்ம வாலை எடுத்துட்டு நமக்கு தேவையான முறையில் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஓகே, இப்போ ரெண்டாவது விஷயம் மார்க்கிங்கில் வருவோம். மார்க்கிங்கில் மூலமட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஒரு பில்டிங்கோட மூலமட்டத்தை பொறுத்து தான் அந்த பில்டிங் கிராஸாக இருக்கா நேராக இருக்கா அப்படிங்கிறது முடிவாகுது. சில பில்டிங் வந்து கிராஸாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த இடத்தோட அமைப்பாக கூட இருக்கலாம். அந்த இடத்தோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி மூலமட்டம் திருப்பும் போது அந்த இடங்கள்ல கிராஸ் நிறைய விழுகலாம். இப்போ ஜலமூலையில் வந்து ஒரு கிராஸ் இருக்குது அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. அட் the same time வாயு மூலையில் ஒரு கிராஸ் வருது அப்படின்னா அதுவும் பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுறதில்ல. ஆனால் குபேர மூலையில் ஒரு சின்ன கிராஸ் இருக்குது, அதை இந்த பக்கம் டில் பண்ணும்போது அது வாஸ்து பிரகாரம் சின்ன பிரச்சனையாக சொல்லப்படுது. ரெண்டாவது விஷயம், மூலமட்டம் திருப்புறதுக்கு நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், முக்கோணத்தில் வந்து கர்ணம்னு சொல்லுவாங்க. கர்ணம்ல வந்து A B square plus B C square equal to A C square, அதாவது A B square plus B C square equal to A C square. இதை இந்த ஃபார்முலா அடிப்படை தான். இப்போ இந்த பில்டிங் வந்து ஒரு நூ ஒரு நூறு அடி இருக்குது, இந்த சைடு ஒரு ஐம்பது அடி இருக்குன்னா ஏபி ஸ்கொயர், இது வந்து ஏபின்னு வச்சுக்குவோம், இது பிசின்னு வச்சுக்குவோம். இந்த ஏபி வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு நாலு அடிக்கு எடுத்துக்கிறோம், இந்த பிசி வந்து நமக்கு ஒரு மூணு அடி எடுத்துக்கிறோம். இப்போ இதை அப்படியே ஸ்கொயர் பண்ணுங்க, மூணு அடியை ஸ்கொயர் பண்ணால் ஒம்பது, நாலு அடியை ஸ்கொயர் பண்ணால் பதினாறு, ரெண்டையும் கூட்டினா இருபத்தஞ்சு வரும். ரூட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிங்கன்னா ஃபைவ் வரும். இந்த இன்பிட்வீன் கர்ணம் வந்து நம்ம டேப் வச்சு மெஷர் பண்ணும்போது அந்த அஞ்சடி வந்துச்சுன்னா நமக்கு மூலமட்டம் கரெக்டாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். மார்க்கிங்லேயே ரெண்டு மூணு டைப் இருக்குது. சில பேர் வந்து காலம் போஸ்ட்டோட அவுட்டருக்காக வந்து டிராயிங் வரைஞ்சிட்டு அவுட்டருக்காக மார்க் பண்ணுவாங்க. சில பேர் காலம் போஸ்ட்டோட இன்னருக்காக வந்து டைமென்ஷன் வச்சு அதுக்காக வந்து மார்க் பண்ணுவாங்க. பேசிக்காக வந்து சென்டர் லைன் மார்க்கிங் அப்படிங்கிறது இன்ஜினியரிங்கில் ரொம்பவே முக்கியமான விஷயம். சென்டர் லைன் மார்க்கிங் அப்படி சென்டர் லைனை வச்சு ஒரு பில்டிங் மார்க் பண்ண ஆரம்பிச்சுன்னா ஃபுட்டிங்க்கும் சென்டர் லைனை வச்சு அந்த பக்கம் ரெண்டு அடி இந்த பக்கம் ரெண்டு அடி போட்டுக்கலாம். காலம் எரெக்ஷனுக்கும் அந்த பக்கம் நாலு இன்ச்சு இந்த பக்கம் நாலு இன்ச்சு வச்சு போட்டுக்கலாம். காலம் போஸ்ட் போடுறதுலேருந்து வால் கன்ஸ்ட்ரக்ட் வரைக்கும் சென்டர் லைன் அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த சென்டர் லைன் மார்க்கிங் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேர் வீடு கட்டுறதுக்குலாம் ஒரு முப்பது அடி நாற்பது அடி வேணும், ஸ்கொயர் வந்தால் தான் நல்லா கட்ட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் வெறும் பதினேழு அடி அகலத்தில் இருக்கிற ஒரு பில்டிங்கோட பிளானை தான் பார்க்க போகிறோம். இந்த பில்டிங்கோட அகலம் பதினெட்டு அடி, ஒரு அடி செட்பேக் கொடுத்துருக்குறோம், பாக்கி பதினேழு அடி இருக்குது. இந்த எழுபத்தி நாலுக்கு பதினேழில் வீடு கட்டுறதே சிரமமான விஷயம், இந்த இடத்தையே நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு இருந்த மனநிலைமையில் இருந்தவங்களுக்கு நம்ம ஒரு பிளான் கொடுத்தோம். அந்த பிளான் அவங்கள ரொம்பவே இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. அந்த பிளானை நீங்களே பாருங்கள். போர்ட்டிகோ, இப்போ போர்ட்டிகோட அளவு வந்து பதினாறரைக்கு ஆறரை முன்னாடி ஒரு முகப்பு, அப்புறம் எட்டரைக்கு இருபத்தி ஒன்றரைக்கு ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்குறோம். அதுலேருந்து படியில் மேலே போய்க்கலாம். இப்போ ரெண்டு போர்ஷன் கீழே ரெண்டுக்கு, ஒன்று ஹால் பதினொன்றுக்கு பத்து ஹால், கிச்சன் ஆறரைக்கு எட்டு கிச்சன், அது பிறகு பதினொன்றுக்கு பத்து பெட்டு, உள்ள அட்டாச் டாய்லெட். வெளியே செட்பேக், அதாவது பேசேஜ்லேருந்து அஞ்சரை அடி பேசேஜ்லேருந்து உள்ளே போனீங்கன்னா அடுத்த ஒரு ஹால் பதினொன்றுக்கு பத்து ஹால், எட்டுக்கு எட்டு கிச்சனு, அப்புறம் பதினொன்றுக்கு பத்து பெட்டு, உள்ளே வந்து டாய்லெட். படியிலேருந்து ஓ மேலே போனால் ஓப்பன் டெரஸ், டெரஸ்லேருந்து உள்ளே போனால் சிட் அவுட், அஞ்சரைக்கு ஏழரை சிட் அவுட்டு, அதுலேருந்து உள்ளே போனால் ஃபோயர், நாலே முக்காலுக்கு எட்டு ஃபோயர், அதுலேருந்து உள்ளே போனால் பதினொன்றுக்கு பதினாறு ஹால், அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு பால்கனி, அஞ்சுக்கு ஒம்போதரை பால்கனி, பால்கனிலேருந்து உள்ளே வந்து ஹால்லேருந்து உள்ளே வந்தால் கிச்சன், பத்துக்கு பதினாறு கிச்சன். அப்படியே நாலடி பேசேஜ் வழியாக உள்ளே போனால் ஒரு பதினொன்றைக்கு பத்தரை பெட்ரூமு, அதுக்குள்ளே ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இப்போ நாலடி பேசேஜ் வழியாக பழையபடி உள்ளே வந்தால் பதினொன்றைக்கு பதினாறு மாஸ்டர் பெட்டு, உள்ளே வந்து வித் ஷோகேஸோட அதில் ஒரு டாய்லெட். இப்படி ப்ரொவிஷன் பண்ணி பதினேழு அடி இருக்கிற வீட்டுக்கு நம்ம ஒரு அழகான முறையில் பிளான் வரைஞ்சாச்சு. இந்த பிளானுக்கு இப்போ நம்ம MARKING பண்ண போகிறோம். இது MARKING பிளான். இந்த MARKING பிளானில் நம்ம எடுத்துக்கிட்டது சென்டர் டு சென்டர் டிஸ்டன்ஸ். இப்போ இந்த பிளானில் ஒரு சின்ன குழப்பமான விஷயம் என்ன அப்படின்னா, இது கிரவுண்ட் ஃப்ளோரோட வால் ஒரு மாதிரி இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரோட வால் ஒரு மாதிரி இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க எல்லாமே பத்து அடி போர்ஷனாக இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க எல்லாமே பதினாறு அடி போர்ஷனாக இருக்கும். அப்படி இருக்கும்போது காலம் எங்கே கொடுக்குறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே வரலாம். அதுக்காக நம்ம காலமுக்கு ஒரு டிராயிங் போடுறோம். இந்த டிராயிங்கில் இந்த ரெட் கலர், அதாவது இந்த சிவப்பு கலர் புள்ளியில் இருக்கக்கூடிய காலம் போஸ்ட் எல்லாம் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ரூஃப் வரைக்கும் வரும். எல்லோ கலர் MARKING இருக்கிறது கிரவுண்ட் லெவல் பிளிந்த் லெவலோட கட் ஆயிரும். இதுலேயேவும் up to ground level floor roof level வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கோடோட, அதாவது காலம்லேயே வந்து ஒரு காலடி கம்மியாக இருக்கிறது நமக்கு மூணாவதா ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூணு காலம் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஏவோட காலம் சைஸ் ஒன்றுக்கு முக்கால், சி டூவோட காலம் சைஸு அது ஒன்றுக்கு முக்கால், பட் வந்து அந்த காலம் வந்து நம்ம இப்படி திருப்பி வச்சுருப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுல வந்து காலமோட சென்டர் லைன் எடுத்துக்கிறோம். இப்போ பில்டிங்கோட அவுட்டர் டு அவுட்ரு நமக்கு பதினெட்டு அடி இருக்குது. அதில் ஒரு அடி செட்பேக் போயிடுச்சு, பாக்கி பதினேழு அடி இருக்குது. பதினேழு அடியில் நாலரை இன்ச்சு, அதாவது ஒரு காலம் போஸ்ட்டு ஒரு ஒரு வால் திக்னஸ் முக்கால் அடி, முக்கால் அடியை சென்டராக பிரிச்சிங்கன்னா நாலரை இன்ச்சு அந்த பக்கம், நாலரை இன்ச்சு இந்த பக்கம். அப்படி இருக்கும்போது நாலரை இன்ச்சு தள்ளி சென்டர் லைனுக்கு ஒரு ஓடி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி A B square plus B C square is equal to A C square. இந்த ஃபார்முலா படி இதுக்கு மூலமட்டம் திருப்பிடுறோம். மூலமட்டம் திருப்பினதுக்கு பிறகு இதுக்கு ஸ்ட்ரைட் லைன் எடுத்து ஓடி எடுத்துக்கிறோம். இதுக்கு ஒரு ஓடி எடுத்துக்கிறோம். இப்போ இதுலேருந்து ஆஃப்செட் வைக்கிறோம். இதுலேருந்து ஃபஸ்ட்டு வாலோட சென்டர் டு சென்டர் டிஸ்டன்ஸ் பத்தே முக்கால், அடுத்து அடுத்த காலம் போஸ்ட்டோட சென்டர் டு சென்டர் டிஸ்டன்ஸ் மூணு அடி பத்தரை இன்ச்சு, அப்புறம் ஒரு அடி ஒன்றே முக்கால் அடி, அது பிறகு அஞ்சரை அடி, அப்புறம் அஞ்சடி பத்தரை இன்ச்சு, அப்புறம் ரெண்டு அடி பத்தரை இன்ச்சு, மூன்றரை அடி, ஏழு ஏழே கால், மூணு அடி நாலரை இன்ச்சு, ஏழு அடி நாலரை இன்ச்சு, எட்டே முக்கால், பன்னெண்டே முக்கால், மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா எழுபத்தி நாலு அடி. இந்த எழுபத்தி நாலு அடி டிஸ்டன்ஸுக்கு டோட்டலாக நம்ம வந்து சென்டர் லைன் மார்க் எடுத்துட்டோம். இதில் எது வந்து அப் டு கிரவுண்ட் லெவல், எது வந்து ரூஃப் லெவல், எது பிளிந்த் பீம் லெவல் அப்படிங்கிறத பார்த்து நம்ம மென்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இன்னுமே வந்து இந்த சென்டர் லைன் மார்க்கிங்கை யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ க நம்ம வந்து மார்க்கிங் போகிறதுக்கு முன்னாடி இந்த சென்டர் லைன் டிராயிங் வரைஞ்சிக்கிட்டோம்னா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி களத்தில் போய் மார்க் பண்ணுறோன்றதை நீங்களே பாருங்கள்.
எட்டே முக்கால் நான் ஒரு அடி குறைச்சிக்கிறேன்.
எட்டே முக்கால் சொன்னேன்.
ஒரே ஒரு போஸ்ட் போஸ்ட் வரும். மூன்றரை அடி, மூன்றரை அடி போதும். அதில் ஒன்று ஆ போட்டு விடுவோம். கோட்டுக்கு கொஞ்சம் எட்ஜிலே எடுத்துக்கோங்க. பவுண்ட்ரியை சேர்த்து எடுக்குது, அந்த பக்கம் எடுத்துக்கோங்க.